மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தாரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு
மேலும் எனது குடும்பத்தாரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு
ஆளாகாமல் தடுத்து
ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன்.
அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன்.
மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன்.
போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான
போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான
தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க
தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க
அரசுக்கு துணை நிற்பேன்.
அரசுக்கு துணை நிற்பேன்.
மாநிலத்தின் வளர்ச்சிக்கும்
மாநிலத்தின் வளர்ச்சிக்கும்
மக்களின் நல்வாழ்விற்கும்
மக்களின் நல்வாழ்விற்கும் நான்
நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று
அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று
உளமாற உறுதி கூறுகிறேன்.
உளமாற உறுதி கூறுகிறேன்.
இளைய தலைமுறையினை அதிகமாக குறிவைத்து பரவும் இந்த போதை பழக்கம் நாட்டின் எதிர்காலத்தையே முக்கியமாக குறிவைத்து பரவுகிறது.
வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு போதைப் பொருள் விழிப்புணர்வு. போதையின்றி விழித்திடு, விளங்கிடு, வாழ்ந்திடு.
தீய போதை என்றுமே தீரா நோய்களை தந்திடுமே, பாதகம் செய்து உன் வாழ்வை பாலைவனமாக்கிடுமே.
நம்மை பேதையாக்கும்.
புடிங்கடா, விழுந்துட போறான்.
ஆல்கஹால் எடுத்திருக்காங்களா?
ஆமா டாக்டர், இவன் மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேருக்கும் ட்ரக்ஸ் எடுத்திருக்காங்க. நான் எவ்வளவு சொல்லியும் அவங்க திருந்தவே மாட்டேன்றாங்க டாக்டர்.
ட்ரக்ஸ் எடுத்த உடனே வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாதிப்படையுது அவங்க மூளை தான்.
நீங்கள் வந்து ஃப்ரீ டைமில் வந்து புக் படிக்கலாம், இசையமைக்கலாம், விளையாடலாம், தியானம் பண்ணலாம், யோகா பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்து வெளியே வந்துடலாம். சிக்கல் நிறைந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்படும் போது பெற்றோர் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள்.
உனக்கு வேணா எனக்கு வேணா போதை தானுங்க, ஒன்னா சேர்ந்து ஓரங்கட்ட சேர்ந்து பாடுங்க. போதையில்லா மேடையில நடனமாடுங்க. வாழ்க்கையொரு வீணையப்பா பார்த்து வாசிங்க. இந்த கஞ்சாவத்தான் நஞ்சாகத்தான் எண்ணி பாருங்க. கஞ்சா போதையத்தான் கைவிடணும் தம்பி. குடும்பம் இருக்குதப்பா உங்களை தான் நம்பி.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தாரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன்.